பத்மஸ்ரீ விருதை திருப்பி அளிக்கிறார் விரேந்தர் சிங். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்திய மல்யுத்த கூட்டமைப்பின் தலைவராக சஞ்சய் சிங் தேர்வு செய்யப்பட்டதால் ஏற்பட்ட அதிருப்தியால் பத்மஸ்ரீ விருதை திருப்பி அளிப்பதாக மல்யுத்த வீரர் விரேந்தர் சிங் குறிப்பிட்டுள்ளார். ஏற்கனவே பிரிஜ்பூஷன் மீது நடவடிக்கை எடுக்காததால் பத்மஸ்ரீ விருதை பஜ்ரங் புனியா நேற்று திருப்பி அளிப்பதாக அறிவிப்பு விடுத்த நிலையில் தற்போது இந்திய மல்யுத்த கூட்டமைப்பின் தலைவராக சஞ்சய் சிங் தேர்வு செய்யப்பட்டதன் அதிருப்தியால் பத்மஸ்ரீ விருதை திருப்பி அளிப்பதாக மல்யுத்த வீரர் விரேந்தர் சிங் குறிப்பிட்டுள்ளார். பத்மஸ்ரீ விருதை திருப்பி அளிப்பதாக மல்யுத்த வீரர் விரேந்தர் சிங் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்திய மல்யுத்த கூட்டமைப்பின் தலைவராக சஞ்சய் சிங் தேர்வு செய்யப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பத்மஸ்ரீ விருதை திருப்பி அளிக்கிறார் விரேந்தர் சிங்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.